தேனி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக அங்குள்ள மேகமலை நீர்வீழ்ச்சியில் நீர்வரத்து பன்மடங்கு அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அருவியில் தண்ணீர் நிரம்பி படிக்கட்டுகள் வழியே ஆர்ப்பரித்து செல்வதால் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்கும் அருவிக்கு செல்வதற்கும் வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். வெள்ள நீர் முற்றிலுமாக வடிந்து மறு உத்தரவு வரும் வரை இந்த தடை தொடரும் என்றும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். மத்திய அமைச்சரும் பாஜகவின் தேசிய தலைவருமான JP நட்டாவை ஒடிசா முதலமைச்சர் மோகன் சரண் மாஜி இன்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து மோகன் சரண் மாஜி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தற்போதைய அரசியல் சூழல், ஒடிசாவில் செயல்படுத்தப்பட வேண்டிய முன்னெடுப்புகள் குறித்து ஆலோசித்ததாக கூறியுள்ளார். JP நட்டாவின் அறிவார்ந்த வழிகாட்டுதல்கள், அர்ப்பணிப்பு மற்றும் உறுதிப்பாட்டுடன் மக்களுக்கு சேவையாற்றும் உத்வேகத்தை தொடர்ந்து வழங்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சத் பூஜையை முன்னிட்டு தலைநகர் புதுதில்லியின் லட்சுமி நகர் பகுதியில் யமுனை ஆற்றில் மாநில அரசு சார்பில் ஆய்வு செய்யும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக முதலமைச்சர் ரேகா குப்தா படகில் பயணம் செய்தபடி இன்று ஆய்வு மேற்கொண்டார். அவருடன் அதிகாரிகளும் படகில் பயணித்தனர். நெல்லையில் மாற்றுத்திறனாளி மாணவிகள் உட்பட 1200 பேர் பங்கேற்ற பிரம்மாண்ட சிலம்பம் சுற்றும் உலக சாதனை முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதனை மாநகர காவல்துறை துணை ஆணையர் பிரசன்னகுமார் தொடங்கி வைத்தார். இதில் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, திருச்சி, மதுரை, சேலம், சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் 8 வயது முதல் 52 வயது வரையிலான பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், தனியார் ஊழியர்கள், பொதுமக்கள் என 1200 சிலம்ப வீரர்கள் பங்கேற்றனர். காலை 10:10 தொடங்கிய இந்த உலக சாதனை முயற்சியில் 2:25 வரை சிலம்பத்தை சுற்றினர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எந்த அளவுக்கு மழை வந்தாலும் அதனை எதிர்கொள்ளும் அளவிற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மணிப்பூர் மாநிலத்தில் உள்ள இம்பால் விமான நிலையத்தில் பயணிகளின் உடைமைகளை வழக்கமான சோதனைக்கு உட்படுத்திய போது கஞ்சா கடத்தி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. 2 நபர்களின் உடைமைகளில் 21 கிலோ எடையிலான கஞ்சா மறைத்து கொண்டுவரப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. அதன் மதிப்பு 20 லட்சம் ரூபாய் என கணக்கிடப்பட்டுள்ளது. உத்தரகண்ட் மாநிலத்தின் டேராடூனில் 50வது சப் ஜூனியர் தேசிய கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார்.
2026ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி இந்திய மண்ணிலிருந்து நக்சலிசம் முற்றிலும் ஒழிக்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்திற்கு பயணம் மேற்கொண்ட அவர் அங்குள்ள பஸ்தார் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது மத்திய அரசும் சத்தீஸ்கர் அரசும் நக்சலிசத்தை முற்றிலும் ஒழிக்க உறுதி பூண்டிருப்பதாக குறிப்பிட்டார். சரணடையும் கொள்கையை செயல்படுத்தியிருப்பதாக சுட்டிக்காட்டிய அமித் ஷா, நக்சல் தீவிரவாதத்தின் மூலம் தேசத்தின் அமைதியை குலைக்க நினைப்பவர்களுக்கு ஆயுதப்படையினரும் ரயில்வே பாதுகாப்பு படையினரும் சத்தீஸ்கர் காவல்துறையினரும் தக்க பதிலடி கொடுப்பார்கள் எனவும் எச்சரிக்கை விடுத்தார். பீகாரில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என பாஜக தேசிய செய்தித் தொடர்பாளர் கௌரவ் பாட்டியா தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பீகாரில் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் போது வன ஆட்சியின் அடையாளமாக திகழ்ந்தவர்கள் அனைவரும் காணாமல் போவார்கள் என்றும் குறிப்பிட்டார். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா இன்னிங்ஸ் மற்றும் 140 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அகமதாபாத்தில் கடந்த 1ஆம் தேதி தொடங்கிய இந்த ஆட்டத்தில் நேற்றைய ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 5 விக்கெட் இழப்பிற்கு 448 ரன் எடுத்திருந்தது. மூன்றாவது நாளான இன்று போட்டி தொடங்கிய போது நேற்றைய ஸ்கோருடன் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக இந்தியா அறிவித்தது. இதனையடுத்து இரண்டாவது இன்னிங்ஸை விளையாடிய வெஸ்ட் இண்டீஸ் அணி இந்திய வீரர்களின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் 162 ரன்னுக்கே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது.